சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கமல விநாயகர் ஆலயத்தில் திருப்பணி மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் அறநிலைத்துறை இணை ஆணையர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கமல விநாயகர் ஆலயத்தில் திருப்பணி மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த பணிகளில் முதல் கட்டமாக திருக்கோவில் பழமை மாறாமல் சீரமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வேலூர் இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் அனிதா இந்த ஆலய பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த பணிகளை பழமைக்கு உகந்த வகையில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் விரைந்து முடித்து கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என அறங்காவலர் குழு தலைவர் ஏழுமலை அவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த ஆய்வு நடவடிக்கையில் அரக்கோணம் ஆய்வர் அனிதா மற்றும் அலுவலக உதவியாளர் நடராஜன் உடனிருந்தனர்.
சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இப்ப எல்லாம் அந்த ஆர்கியாலஜில சொல்லி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம பண்ணக்கூடாது. நீங்க அப்படியே அப்பதே கோயில் அழுக்காகும். மறுபடியும் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பணி பண்ணுவோம். அப்படி சுத்தமா வச்சிருந்தீங்கன்னா அழுக்காகாது.
பதினஞ்சு வருஷம்
பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ண மாட்டாங்க.
கும்பாபிஷேகம் பதினஞ்சு வருஷம்.
விரட்டி பண்ணி விநாயகர் எல்லாருக்கும் போய் மண்டையில முட்ட மாட்டேங்கிறாங்க.
நாளைக்கு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ஆ?
நான் பார்த்து ரெண்டு நாளாக வர வரேன். உங்கள் கையாலேயே
சரி, போட்டுறேன். என்ன வரலையா?
இப்போ நாங்கள் இரவு பகல் பார்த்து அவர் ஹெல்ப் பண்ணுறதான் இதுக்கப்புறம் ப்ராசஸ் திருவள்ளூர் நான் தான் நாளைக்கு வர்றேன், இன்னைக்கு வர்றேன்.
சரி. ஆ. ஆ.
நான் இதே பதில் தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இதே தான் ப்ராசஸ்.
ம்.
நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான்
நம்பர் நம்பர் வாங்க. Nine double three nine six seven nine three seven.
three nine six seven nine three seven.
நாளைக்கு காலையில வந்துட்டு நான் போட்டோ எடுத்துக்கிறேன். இப்ப அமைச்சது இருக்குது. ஐயோ வேணாம்ப்பா, இப்பதான்ப்பா.
சாப்பிடுங்க.
ஆ, முடிக்கணும்னு நினைச்சா ஒரு மாசத்துக்கு முடிச்சிடலாம். பாலிஷ் இல்லாம இந்த மாதிரியே இருக்கும்.